ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு 4ஆம் இடமான கடகத்தின் பதிவாகும். ஓகேங்களா? கடகத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன பலன் அப்படிதான் இந்த பலன். பார்த்தீங்கன்னா சூரிய திசையானது உங்களுக்கு 6 வருடங்கள் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். செவ்வாய் புத்தியானது உங்களுக்கு 4 மாதம் 6 நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இப்படி ஒரு பதிவு நான் போடுவோம், நீங்கள் பார்த்துங்க. அப்போ அது அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த 4ஆம் இடத்து கடகத்தில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அங்கே என்னென்ன சாரம் இருக்குது?
அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கூடையவன் திசையாகும், 5 கூடிய திசையாகும், உங்களுக்கு 1 கோடி 8 கோடி புத்தியாகும். ஓகேங்களா? சரி, இப்போ 4ஆம் இடத்தை பார்ப்போம், கடகத்தை பார்ப்போம். அப்போ கடகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்கும், பூசம் 1 2 3 4 பாதம் முழுமையாக இருக்கும், ஆயிலையும் 1 2 3 4 பாதங்கள் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் செவ்வாய் இருந்தால் என்ன? அப்போ செவ்வாய் அங்கே இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா நீச்சம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது இல்லைங்களா? அப்போ புஷ்கரம் அதாவது பார்த்தீங்கன்னா 4ஆம் பாதங்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா அது வர்க்கோத்த பாதம், அது புனர்பூசம். ஓகேங்களா? அப்போ புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் ஒரு செவ்வாய் பயணிக்கிறாருன்னா அப்போ நல்லா தான் இருக்காருன்னு அர்த்தம், வலுவாக இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ இந்த லக்கணத்துக்கு 1 கோடி 8 கோடி இல்லைங்களா? அப்போ 1 கோடி 8 கூடியவன் அப்போ 12 கோடி 9 கோடி சாரத்தில் வந்து அமர்றார், அமர்ந்து வர்க்கோத்தம் பெறுறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலங்களில் ஓகேங்களா, அந்த அந்த இந்த மாதிரி புத்தி வந்து 5 கோடி புத்தியில் இந்த செவ்வாய் கோடி 1 கோடி 8 8 8 கோடி 1 கோடி 8 கோடி புத்தி ஆனது இந்த பார்த்தீங்கன்னா அந்த அமரும் போது பார்த்தீங்கன்னா அது வர்க்கோத்தம் பெறுது. ஓகேங்களா? அந்த வர்க்கோத்தம் பெறும்போது பார்த்தீங்கன்னா அது 9 கோடி 12 கோடி சாரம் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ அந்த 1 கோடி 8 கோடி வலுவு பெறுறார். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நட்பு சாரமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா 9 கோடி 12 கோடி சாரம். ஓகேங்களா? அப்போ கண்டிப்பாக இவர் பிறக்கும்போது நட்சத்திரம் பிறந்ததாலும் சரி, இந்த மாதிரி அமைப்பில் இந்த நட்சத்திரம் ஒரு அமைப்பு தசபதி வந்தாலும் ஓகே, இவருக்கு என்னன்னா கட்டாயம் பார்த்தீங்கன்னா வீடு இடம் விட்டு இடம் மாறுவார். ஓகேங்களா? அப்போ வீடு இடம் விட்டு இடம் மாறுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு உண்டான விரயம், தாய்க்கு உண்டான விரயம், இதெல்லாம் வந்து செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து இப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் போகிறது, ஊரு விட்டு ஊர் போகிறது வர்றது, இந்த மாதிரி போக்குவரத்து இதெல்லாம் வந்து இருந்துகிட்டு இருந்ததுன்னா கொஞ்சம் ஒன்றும் பெருசாக பாதிப்புகள் இருக்காதுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த அமைப்பில் பிறந்தவங்களாக இருந்தாலும் ஊர் விட்டு ஊர் விட்டு வந்திருப்பாங்க. இந்த அமைப்பு இதுக்கு மேலே வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம், வண்டி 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 வீடு வாகனம் மாற்றுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு நம்ம சரி பார்க்குறது, இந்த மாதிரி அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புகள் நம்மளுக்கு இந்த மாதிரி டைமில் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் இருந்தால் என்ன பலன்? அப்போ பூச நட்சத்திரம் செவ்வாய் பகவான் இருந்தால் என்ன பலன் கேட்டாக்கா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா பூச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா 10 கோடி 11 கோடியவன் நான் நட்சத்திர சாரம் இல்லைங்களா? அப்போ 10 கோடி 11 சாரம் பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் வந்து பாதகாதிபதி சாரம் அங்கே வருது. ஓகேங்களா? அப்போ அங்கே நீச்ச வேறு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்பில் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவர் பிறக்கும் போதே பிரச்சனையாக தான் இருப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி திசையில் இந்த மாதிரி திசையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவர் டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்கப்படுவார். ஓகேங்களா? அப்போ பாதிக்கப்படுவார்னா என்னங்க பாதிக்கப்படுவார் அப்படின்னு கேட்டாக்கா இதுக்கு அது 4க்கு அது 10 7. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 7ஆம் பாதம் 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடத்தை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வலுவிழந்து தான் பார்க்குறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி 10 கோடி சாத்தம் வந்து அவர் அங்கே நீச்சமாகும் போது பார்த்தீங்கன்னா அவர் எதையுமே தன்னோட செயல்பாட்டில் ஒரு செயலாக பண்ண முடியாதுங்க. ஓகேங்களா? அப்போ இப்போ முன்கூட்டி சொன்ன மாதிரி அந்த இடத்துல வேறு கிரகங்கள் இருந்து இப்போ குரு வந்து உச்சமாக இருந்து சந்திரன் வந்து ஆட்சி பெற்றிருந்து அது நிறைய சொல்லியிருக்கேன். அது பிரகாரம் தான் பலன் மாறும். பொதுப்படையாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல செவ்வாய் இருந்து அந்த 10 கோடி சாரம் வாங்கி பார்க்கும்போது அது பாதுகாப்பு சாரமாக இருக்கனால பார்த்தீங்கன்னாக்கா இவர் தொழிலில் என்னதான் இருந்தாலும் தொழிலுக்காக அலைவார், தொழிலுக்காக இயங்குவார், பேர் புகழ் பட்டதாக இயங்குவார். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்புனே அவர் ஏற்படுத்தி கொடுத்துரும். எந்த ஒரு இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு பெருசாக நம்ம ஒரு இது இருக்காது. முன்னும் உடம்புல பார்த்தீங்கன்னா தெம்பு வலு இருக்காதுங்க முன்ன. ஓகேங்களா? ஒரு பேலன்ஸ் இருக்காது. இவர் பிரச்சனைக்கு இவர் காரணமாக இருப்பார் எப்பயுமே. இந்த மாதிரி அமைப்புன்னு இந்த இந்த மாதிரி தசாபுத்தி காலங்கள்லாம் அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ 11, அப்போ 11ஆக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது 8ஆக இருக்குது, 8ஆக மறையுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவர் பண்ணின தப்புக்கு இவரோட பிரச்சனைக்கு இவரோட வைத்தி ஒரு வழிமுறைக்கு ஒரு விடையே கிடைக்காதுங்க. இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தியம் முடிஞ்ச மாதிரி சுற்றுலா தான் இருக்குமே தவிர நம்ம பெருசாக நம்ம தீர்வு காண முடியாது. அந்த ஒரு அமைப்பு தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அடுத்து ஆயுள் சாரத்தில் இப்போ செவ்வாய் இருந்தால் என்ன பலன்? அப்போ 3 கோடி 6 கோடி சாரம். அப்போ 3 கோடி 6 கோடி சாரத்தில் அங்கே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவர் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒரு முயற்சி இல்லாமல் இருப்பார். தூர ஒரு இடம் விட்டு இடம் மாற்றதை விரும்ப மாட்டார், செலவு போடுவார். அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேலை கஷ்டமான வேலையை எடுத்துக்கிட்டு செய்ய மாட்டார். லக்னாதிபதி இல்லைங்களா, லக்னாதிபதி நீச்சமாயிட்டார். அப்போ இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது தத்து கொடுத்து வாங்கிடணும். இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் தத்து கொடுத்து வாங்கிடணும். ஓகேங்களா? அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நோயால் கஷ்டப்படுவாரான்னு கேட்டாக்கா அங்கே நீச்சமாக இருக்கிறார் அந்த ஆயுள் சாரத்தில். அப்போ நோயால் என்ன உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லாமல் கஷ்டப்படுவார். ஓகேங்களா? எதிர்ப்பு சக்தி கஷ்டப்படுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வளர்ப்பு தாய், தாய் மாமன், ஒரு மாமனார் ஸ்தானம், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்காது. அவங்க எல்லாமே தாங்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பேலன்ஸ் பண்ண முடியாது. இவர் எது பண்ணால் இவர் திருப்தி பண்ண முடியாது, நை நைனே இருப்பார். ஓகேங்களா? அதனால் இந்த அமைப்பு இந்த அமைப்புகளோடு தான் இருப்பார். அப்போ இந்த அமைப்போடு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருமாள் கோயில் உள்ள ஆலயத்தில் உள்ள முருகன் வழிபாடு. அப்போ அந்த அந்த தெய்வத்தை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வழிபடுறது. ஓகேங்களா? வழிபடும் போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த தோர பருப்பு சாதம் இதெல்லாம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த பூசத்தில் இருக்கும்போது இந்த என்ன வைத்தியம்னு கேட்டிங்கனாக்கா ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவான் தனிப்பட்ட சனீஸ்வர பகவான் அருகாமையில் உள்ள முருகன்கிட்ட போய் நம்ம பூஜை பண்ணுறது. இதே பருப்பு சோறு தானம், அதாவது செவ்வாய் ஓரையில் எண்ணெய் காப்பு வைக்கிறது, நல்லெண்ணெய் காப்பு வைக்கிறது வச்சோம்னா நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்குது. இது மாதிரி வழிபாடு பண்ணி பாரு, சிறப்பாக நல்லா இருக்கும், நல்லா வருவீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.